எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்று நாம் இங்கே குழுமி இருப்பது ஒரு மாமனிதனின் நினைவை போற்றுவதற்காக, தொகுப்பதற்காக, சிறப்பிப்பதற்காக. அவரை சிறப்பிக்க நாங்கள் எல்லாம் வந்திருக்கின்றோம், நீங்களெல்லாம் வந்திருக்கின்றீர்கள். அவரை சிறப்பிக்கும் நிகழ்வில் அவரை சிறப்பிப்பதே எங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக நினைக்கின்ற சூழலில் எங்களை சிறப்பிக்கின்ற அந்த பணியை நீங்கள் செய்திருக்க கூடாது, தவிர்த்திருக்க வேண்டும். நினைவேந்தல் நிகழ்வில் இங்கே அரங்கில் மேடையில் பங்கேற்றவர்கள் யாருடைய நினைவை போற்றுவதற்காக வந்திருக்கின்றார்களோ அந்த பணியை செய்ய வந்திருக்கின்றார்கள், சிறப்பை பெறுவதற்காக அல்ல. வருங்காலத்தில் நினைவேந்தல் நிகழ்வுக்கும் மற்ற நிகழ்வுக்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொண்டு, மாறுபாட்டை புரிந்து கொண்டு நமது தோழர்கள் உரிய வகையில் நிகழ்வை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு நெருடல், எங்களை சிறப்பிக்கின்ற பொழுது எங்களுக்கு நெருடல் இது. நாங்கள் வந்தது ஒரு மாமனிதன் உரிய மரண காலத்துக்கு முன்னாலே மரணித்து விட்டாரே என்ற ஒரு வேதனையில் வருகின்ற பொழுது எங்களை சிறப்பிப்பது என்பது எங்களை வருத்துவதை போல ஆகிவிடும். ஆகவே புதிய வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும். நினைவேந்தல் நிகழ்ச்சி நினைவேந்தலாகவே இருக்க வேண்டும். இதை சொல்லுவதற்கான வயதும் அனுபவமும் எனக்கு இருப்பதாக நினைக்கின்றேன். ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று என் விருப்பத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், எனது கருத்தறிந்து நடந்து கொள்ள சொல்வதற்கு நான் RN Ravi அல்ல. ஆனால் நாம் ஒரு பண்பாட்டை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பண்பாடு என்பது பழையனவற்றை போற்றுவது அல்ல, பழைய வழிமுறைகளையே நாம் கொண்டு செல்வது அல்ல பண்பாடு. பண்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டியது பண்பாடு. பண்படுதல் என்றால் மாற்றத்தை கொண்டு வருதல் என்றும் பொருள். மாற்றத்தை கொண்டு வராத ஒன்று பண்பாடு வருவோம். மாரிமுத்து மாற்றங்களுக்காக உழைத்தவர். பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் பேசிய பொழுது உணர்ச்சிகரமாக பேசினார். ஒரு நிறைவுரை போல இருந்தது. அந்த பண்பின் சிறப்பு நமக்கு தெரிகிறது. இங்கே பெரும்பாலானவர்கள் பேசிவிட்டீர்கள். பேச இனிமை வேறுபடாத சொற்கள்.
யாடி வந்தவனுக்கு மாரியாய் பொழிந்தவர், அறிவுலகத்தில் முத்தாய் மிளிர்ந்தவர். இத்தகைய ஒரு சிறந்த மனிதர் ஏன் போற்ற வேண்டும்? நான் ஏன் போற்ற வேண்டும்? நான் அவருடன் பணியாற்றியவன் அல்ல. அவரை விட 22 23 ஆண்டுகள் வயதால் மூத்தவர். அவருடன் எனக்கு முதல் தொடர்பு 2006-7 ஆண்டுகளில் ஏற்பட்டது. திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் நான் சிண்டிகேட் உறுப்பினராக, நியமன உறுப்பினராக அன்றைய கவர்னர் என் பெயரை பரிந்துரைத்தார். சிண்டிகேட் உறுப்பினராக இருந்த பொழுது அங்குள்ள ஆசிரியர்களையும் மற்றவர்களையும் கட்டமைக்கும் பணியில் ஈடுபட்டேன். அகாடமிக் கவுன்சில் என்று சொல்லப்படுகின்ற அந்த கல்விக்குழுவுக்கு 10 உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த 10 நபர்களில் முத்தான ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். நான் அறிந்தவரை இந்த பகுதியில் ஒரு பெரும்பணி ஆற்றிக் கொண்டிருந்த மாரிமுத்துவின் பெயரை நான் அவர் அந்த கல்விக்குழுவில் உறுப்பினரானார். அதற்கு பிறகு என்னுடன் நான் தளராத தொடர்பு கொண்டிருந்தார். அது ஒன்று. தோழர் மாரிமுத்துவின் தனிப்பண்புகள் தெரியும் அளவுக்கு ஒன்றாக நான் பணியாற்றியது கிடையாது. ஆனால் பொதுவெளியில் அவருடன் தொடர்ந்து இருப்பவர் நான், அல்லது என்னுடன் தொடர்ந்து இருப்பவர் அவர். நான் ஒரு சிலவற்றை மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தோழர்களே, இறப்பு என்பது இயல்பு, இயற்கை. இறப்பு நாம் எதிர்பார்க்கும் காலத்திற்கு முன்னாலேயே வந்துவிட்ட.